Kannapiran கண் திறந்து கட்டாட்சிக்க வேண்டும் என்று திருப்பாவை 22வது பாசுரத்திலே ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். அங்கண் மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய். இப்போ கிருஷ்ணனை பார்த்து ஆண்டாளும் தோழிகளும் சொல்றா, வந்து தலை பெய்தோம், வந்து சேர்ந்து விட்டோம், உன் திருவடிகளை வந்து சேர்ந்து விட்டோம். கிருஷ்ணன் கண்ணை மூடிண்டே கேள்வி கேட்டானா, எவ்வளவு பேர் வந்திருக்கேன்னா, சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். சங்கம்னா கூட்டம், கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா வைகுண்ட ஏகாதசினா உன்னை சேவிக்க எப்படி அடியார்கள் வருவார்களோ அது போல கூட்டமாக நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படியா, சரி, எங்க உட்கார்ந்துருக்கேன்னு கேட்டான். நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். உன்னுடைய பள்ளிக்கட்டில், அதாவது பள்ளி கொள்ளும் கட்டில்னு அர்த்தம் சொல்லலாம். சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அவருடைய வியாக்கியானத்துல பள்ளிக்கட்டில்ங்கிறதுக்கு சிம்மாசனம் என்றும் பொருள் உரைத்திருக்கிறார். அப்போ பள்ளிக்கட்டில் கீழே, உன் சிம்மாசனத்துக்கு கீழே வந்து நாங்கள் அமர்ந்து விட்டோம். ஏன்னா பள்ளியறையில அதை படுக்கையாக சயனித்தும் கொள்வார். அதிலேயே வீற்றிருந்த திருக்கோலத்துல சிம்மாசனமாக்கி அமர்ந்து கொள்வதும் உண்டு. அது மன்னர்களுக்கே உரித்தான அப்படிப்பட்ட ஒரு ஆசனம். அதனால அந்த சிம்மாசனத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்துட்டோம்னா. அப்படியா? கிருஷ்ணன் உடனே கேட்டான், அகங்காரம் இடம் கொடுக்காதே. ஏன்னா ஒருத்தனுக்கு திருவடிக்கு கீழே உட்காரணும்னா நம்மை ஜீரோ ஆக்கின்றனா உட்காரணும், அப்படிப்பட்ட எண்ணம் வந்துருத்தான்னா. ஆம், அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். எங்களுடைய அபிமானம் நான்கிற எண்ணத்தை மொத்தமாக விட்டுவிட்டு நீயே கதின்னு உன்னுடைய சிம்மாசனத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்து விட்டோம்னா. அடுத்த கேள்வி கேட்டான் கண்ணன், இந்த அகங்காரம்ங்கிறது அவ்வளவு எளிதாக போகாதே அப்படின்னு கேட்டான். அதுக்கு இவர்கள் சொன்னார்கள், உன்னை பார்த்தா பெரிய பெரிய ராஜாக்களுக்கே அகங்காரம் போயிடுறது. ஏன்னா அங்கண் மா ஞாலத்து அரசர், அம் அழகிய, கண் இடங்களை உடைய, மா ரொம்ப பெரிய, ஞாலத்து பூமியை ஆளக்கூடிய அரசர் மன்னர்களே அபிமான பங்கமாய் வந்து தங்களுடைய மொத்த அகங்காரத்தையும் விட்டுட்டு தொண்டைமான் சக்கரவர்த்தி திருமலையப்பனை பற்றியது போல, சுமதி என்ற ராஜா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை பற்றியது போல, செங்கண்ணான் கோச்சோழன் நாச்சியார் கோவில் நரையூர் நம்பியை பற்றியதைப் போல, பாண்டியர்கள் அழகரை பற்றியது போல, அப்படி இன்றைக்கும் பாருங்கள், திருவனந்தபுரத்திலே உள்ள அந்த திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர்கள் தாங்கள் பத்மநாப தாசர்கள்னு அனந்த பத்மநாபனை பற்றுவது போல, ராஜாக்களே அகங்காரத்தை விட்டுட்டு உன்னை வந்து பற்றும் போது நாங்கள்லாம் ஆயர் பெண்கள் எம்மாத்திரம், அதனால மொத்தமா விட்டுட்டு உன் திருவடிக்கு கீழே வந்துட்டோம்னா அவ்வளவுதான் தாமதம். கிருஷ்ணன் சொன்னானா, கட்டளையிடுங்கள் அப்படியே செய்யறேன்ட்டான்.
அவன் திருவடி கீழ் நாம் அமரும் வரை அவன் பாஸ், நாம அவன் தொண்டர்கள். அவன் திருவடிக்கு கீழே நாம போய் உட்கார்ந்துட்டோம்னா நம்மை தலைவனாக்கி நாம சொல்றதெல்லாம் அவன் கேட்க ஆரம்பிச்சிருவானோ. ஏன்னா திருவடிக்கு கீழே உட்கார்ற வரைக்கும் தான் அவன் அப்படி அந்த ஆளுமையை காட்டுவான். அடியவன்னு வந்தாச்சுன்னா நாம இட்ட வழக்காயிடுவானா பகவான். அதனால சொன்னா என்ன செய்யணும் சொல்லுங்கள்னா, நீ கண் திறந்து கட்டாட்சிக்கணும்னா. அதுதான் எம்மேல் விழியாவோ, நீ விழிகளை திறந்து எங்களை பார்க்க வேண்டும். பார்த்துட்டா போச்சுன்னா நிறுத்து. சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ, கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நீ கண்ணை திறந்து கட்டாட்சிக்கணும். ஒரே தரியா அருட்பார்வை பார்த்தா அவ்வளவு எங்களால தாங்க முடியுமா? இன்றைக்கும் திருமலையப்பன் பாருங்கள், முக்காவாசி கண்ணை மறைச்சு திரும்ப நிட்டுட்டார். ஏன்னா அவர் கண்கள்ல இருந்து அந்த அருள்ங்கிற அலை பொங்கி வருது, அவ்வளவு நம்மளால தாங்க முடியாது. இந்த கடைக்கண் பார்வை தான் நீ தாங்குவன்ட்டு அதை மட்டும் கொடுக்கிறார். அதனால நாங்கள்லாம் சின்ன பெண்கள் ஒரே தரியா கட்டாட்சம் பண்ணிடாத. அல்லது இதை இன்னொரு விதமாகவும் ரசிப்பதுண்டு. என்னன்னா, நீ படுக்கையில இருந்து எழுந்துக்கிற, திடீர்னு 5 லட்சம் அடியார்கள் எங்களை பார்த்தேன்னா எங்க அழகுல நீ மயங்கி விழுந்துட்டா என்ன பண்றது? அதனால கொஞ்சம் கொஞ்சமாவே கண் திறந்து பார். செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. செங்கண் சிவந்த கண்களாக, ஒருத்தரை நாம அன்போடு பார்த்தால் கண்கள் செவரி ஓடி இருக்கும். அதனால அப்படி சிவந்த கண்களால சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. சரி, எவ்வளவு மெதுவா திறக்கணும்னு கேட்டான் கண்ணன். அதுக்கு ஒரு அளவுகோல் சொல்கிறாள் ஆண்டாள். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. தாமரை பூ போலே, தாமரை ஒரு மலர்ந்தும் மலராத பாதி மலரா இருந்தா எப்படி இருக்கும், அது போல அதற்கு ஒரு உவமை கிங்கிணி வாய். கிங்கிணினா சலங்கை. இந்த சலங்கை இருக்கே, அது உள்ளுக்குள்ள இருக்கிற மணி வெளியே தெரியும் அளவுக்கு திறந்திருக்கும். அதே சமயம் மொத்தமா திறந்துட்டா அந்த மணி வெளில விழுந்துரும். அப்ப மணி தெரியும் அளவுக்கு திறந்திருக்கும், விழாத அளவுக்கு மூடி இருக்கும். அந்த மாதிரி உன்னுடைய அருட்பார்வை எங்கள் மீது படும் அளவுக்கு திறக்கணும். அதே சமயம் அது ரொம்ப வெள்ளமாக மாறாத அளவுக்கு மூடி இருக்கணும். அதுதான் கிங்கிணி வாய் செய்த ஹாஃப் ஓபன் ஹாஃப் க்ளோஸ்டா மலர்ந்தும் மலராத தாமரை மலர் போல செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல், ஒரே நேரத்துல சூரியனும் சந்திரனும் உதித்தால் தாமரை பாதி மலர்ந்து பாதி கும்பி இருக்கும் அல்லவா, அது போல. அல்லது திங்கள் ஒரு கண் சந்திரனாக இருந்து அடியார்களுக்கு கட்டாட்சம் பண்ணும், மறுகண் ஆதித்யன் சூரியனாக இருந்து தீய சக்திகளை அழிக்கும். அந்த திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் ஒரே நேரத்துல சூரியனும் சந்திரனும் உதிச்சா எவ்வளவு அழகா இருக்கும். அது போல் உன் கண்களை திறந்து அங்கண் இரண்டும் கொண்டு அந்த அழகான ரெண்டு கண்களாலே எங்கள் மேல் நோக்குதியேல். உன் கண்களாலே எங்களை நீ கட்டாட்சம் பண்ணணும். பண்ணினால் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய், எங்களுடைய சாபம் எல்லாம் நீங்கிவிடும். உன்னை பிரிந்திருத்தல் தான் எங்களுக்கு சாபம். அந்த சாபத்தை உன் அருட்பார்வையால் போக்கு. நீ என்ன பண்ண, அகல்யாவுக்கு ஏற்பட்ட சாபத்தை உன் திருவடி மண்ணால் போக்கினாய். அதுபோல மகாபலிக்கு ஏற்பட்ட சாபத்தை உன் திருவடியால் போக்கினாய். இந்த யமலார்ஜுனர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மரங்கள், ரெண்டு மருத மரங்களுக்கு ஏற்பட்ட சாபத்தை உன்னுடைய முழங்காலாலே போக்கினாய். மது கைட்டபருக்கு ஏற்பட்ட சாபத்தை தொடையாலே போக்கினாய்.
தேவர்களுக்கு ஏற்பட்ட துர்வாச சாபத்தை திருமார்பில் அமர்ந்த பிராட்டியாலே போக்கினாய். கஜேந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை திருக்கரத்தால் வருடி போக்கினாய். முதலைக்கு ஏற்பட்ட சாபத்தை சக்கராயுதத்தாலே போக்கினாய். எங்களுக்கு ஏற்பட்ட பிரிவென்னும் சாபத்தை கண்களால் பார்த்து போக்க வேண்டும்னு கண்ணன்ட்ட பிரார்த்திக்க கண்ணனும் கண் திறந்து கட்டாட்சிக்கிறான். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் இதை பார்க்கும் அத்தனை நேயர்களையும் அந்த கண்ணபிரான் கண் திறந்து கட்டாட்சித்து நம் பாபங்கள் சாபங்களை எல்லாம் போக்கி அருள வேண்டும்னு நாமும் ஆண்டாளோடு இணைந்து பிரார்த்தித்துக் கொள்வோம். இது அப்படியே ஆச்சாரியன் வைபவம் சொல்றதாகவும் ரசிக்கலாம். அங்கண்மாஞாலத்து அரசர், இந்த சரீரமே பெரிய உலகம், ஏதோ உலகம் சுற்றும் வாலிபன்கிறோம். இந்த உடம்புக்குள்ள போய் பார்த்தோம்னா எத்தனை சிஸ்டம் இருக்கு, இதுவே எவ்வளவு பெரிய உலகம். இதுக்கு அரசர் யாருன்னா ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா என்ன பண்ணணும்னா அபிமான பங்கமாய் வந்து தனது அகங்காரத்தெல்லாம் விட்டுட்டு நீ பள்ளிக்கட்டிற்கீழே சிம்மாசனாதிபதியான ஆச்சாரியன் திருவடிவாரத்திலே சங்கம் இருப்பார் போல் வந்து சிஷ்ய கோஷ்டியோடு சேர்ந்து வந்து தலை பெய்தோம். ஆச்சாரியன் திருவடிகளை பிடிச்சுக்கணும். அந்த ஆச்சாரியன் நமக்கு எப்படி கட்டாட்சம் பண்ணணும்னா கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிஷ்யர்களுக்கு புரியும்படியாக ஆச்சாரியனே நீங்கள் எங்களுக்கு உபதேசிக்க வேண்டும். எடுத்த எடுப்புல அவர் ஸ்ரீபாஷ்யம் சொல்றேன்னு சொல்லிட்டா அவர் ஞானத்துக்கு சொல்ல முடியும், நம்ம ஞானத்துக்கு புரியாதே. அப்ப எங்களுக்கு புரியும்படியாக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்கள் கட்டாட்சம் பண்ணணும். மேலும் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், அவர் ஆழ்வார் பாசுரங்கள் சொல்லும் போது திங்கள் சந்திரனை போல குளிர்ந்து கண்ணும் கண்ணீருமா சொல்லுவார். இதே ஸ்ரீபாஷ்யத்தை எடுத்து ஆச்சாரியன் சொல்கிறார்னா அங்கே சூரியனை போல ஒளி வீசிக்கொண்டு தேஜஸோடு சொல்வார். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியல். அந்த ஆச்சாரியனுடைய ரெண்டு கண்களால நம்மளை கட்டாட்சம் பண்ணிட்டார்னா எங்கள் மேல் சாபம் இழிந்து எங்களுக்கு பிடித்த இந்த பிறவி என்னும் சாபமே நீங்கி முக்திங்கிறதே கிடைச்சிரும். ஏன்னா சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார், ஏக ஏவ குரோர் திருஷ்டியா துவாபியாம் வாபி லபேதயத் ந தத் திஸ்ரிபிஹி அஷ்டாபிஹி சஹசிரேனாபி கர்ஹிச்சித்துன்னார். அதாவது ஆச்சாரியன் அவருடைய ஒரு கண்ணால் பண்ணக்கூடிய கட்டாட்சம் இருக்கே, அந்த அருட்பார்வைக்கு பிரம்மாவினுடைய 8 கண்கள், சிவபெருமானுடைய 3 கண்கள், நாராயணனுடைய 1000 கண்கள், 1011 கண்கள் சேர்ந்து வந்தாலும் ஆச்சாரியனுடைய ஒரு கண் கட்டாட்சத்துக்கு நிகராகாது என்று சுவாமி வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். அதனால ஆச்சாரியனே நீங்கள் அந்த அருட்பார்வையை அடியோங்கள் மீது செலுத்த வேண்டும்னு ஒரு ஆச்சாரியனை பிரார்த்திப்பதாகவும் ரசிக்கலாம். இனி அடுத்த பாசுரம் சீரிய சிங்கமாக கண்ணபிரானை அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.